அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அபிராமி அந்தாதியில் பாடல் 17 நம்ம பார்க்க போகிறோம். அந்த 17வது பாடல் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னிகைகளுக்கு, அதாவது கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கு உண்டான பதிகம் தான் அது. நம்ம அபிராமி பட்டர் அவர்கள் இயற்றிய இந்த பதிகத்தை நாம் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் கன்னி பெண்களுக்கு, திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும் என்பது உறுதியான ஒரு நம்பிக்கை. அந்த பாடல் என்னவென்று நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் அந்த பதிவை பார்க்கலாம். 17வது பாடலை. அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசயமான சுந்தரவல்லி துணை இரதி பதிசயமான தபசய மகாமுன் பார்த்தவர்தம் மதிசயமாக அன்றோ வாம பாகத்தை வவ்வியதே. மீண்டும் ஒருமுறை பார்க்கலாம். அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசய ஆனன சுந்தரவல்லி துணை இரதி பதிசயமான தபசய மகாமுன் பார்த்த வர்தம் மதிசயமாக அன்றோ வாம பாகத்தை வவ்வியதே. இப்போ அந்த பாடலுக்கு உண்டான விளக்கத்தை நாம் இப்போ பார்க்கலாம். அபிராமி அன்னை அதிசயமான அழகுடையவள். அவள் தாமரை போன்ற மலர்களுக்கெல்லாம் துதிக்கக்கூடிய வெற்றி பொருந்திய அழகிய முகத்தை உடையவள், கொடி போன்றவள். அவள் கணவன் முன் ஒரு நாள் மன்மதனின் வெற்றிகளையெல்லாம் தோல்வியாக நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தார். அப்படிப்பட்டவரின் மனதையும் குழையச் செய்து அவருடைய இடபாகத்தை கவர்ந்து கொண்டாள் வெற்றியுடைய தேவி. மீண்டும் ஒருமுறை பார்க்கலாம் இந்த விளக்கத்தை. அபிராமி அன்னை அதிசயமான அழகுடையவள். அவள் தாமரை போன்ற மலர்களுக்கெல்லாம் துதிக்கக்கூடிய வெற்றி பொருந்திய அழகிய முகத்தை உடையவள், கொடி போன்றவள். அவள் கணவன் முன்பு ஒரு நாள் மன்மதனின் வெற்றிகளையெல்லாம் தோல்வியாக நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தார். அப்படிப்பட்டவரின் மனதையும் குழையச் செய்து அவருடைய இடப்பாகத்தை கவர்ந்து கொண்டாள் வெற்றியுடைய தேவி என்று அந்த பதிகத்துக்குண்டான விளக்கத்தை அபிராமி பட்டர் அவர்கள் அளித்திருக்கிறார். நேயர்களே, இந்த பதிகத்தை நாம் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால், குறிப்பாக பெண்கள் பாராயணம் செய்து வந்தால் நல்ல வரன், நல்ல கணவன் அமைவதற்கு ஏற்ற பதிகம் இது அப்படின்றது உறுதியாகிறது. ஆகவே இந்த பதிகத்தை தொடர்ந்து பாராயணம் செய்து வாங்க. நம்பிக்கையோடு பாராயணம் செய்யுங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நினையுங்கள். நன்றி, வணக்கம்.